நீங்கள் தேவனுடைய பிள்ளைகள் என்பதை கர்த்தர் நிரூபிப்பார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? நான் அவருடைய பிள்ளைங்கிறத அவர் நிரூபிப்பார். ஆமென். நீங்கள் அவருடைய பிள்ளைங்கிறத அவர் நிரூபிப்பார். சார் எப்படி நிரூபிப்பார்? நம்ம கைமாறு கருதாமல் கடன் கொடுப்பீங்க. இதை தான் உங்கள் மைண்ட்லேயே இருக்கணும். ஆமாம், முதல்ல என்னது? கடன் கொடுப்போம். ஆமாம், எப்படி கடன் கொடுப்போம்? கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பார். நம்ம கையின் பிரயாசத்தை, அவர் நம்ம கூட இருக்கிறார். அவர் நம்மோடு கூட இருந்து, அப்பா நம்ம கூட இருந்து நம்ம கையின் பிரயாசத்தெல்லாம் ஆசீர்வதிப்பார். நம்மகிட்ட இருக்கிறதெல்லாம் இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதத்தில் ஆமே நாம் பெருக பண்ணுவார். சூப்பர் நேச்சுரலாக பெருக பண்ணுவார். அது பெருகும்போது உங்கள் பொருளாதாரம் பெருகும், உங்கள் கடன் அடையும், மீதி இருக்கும் உங்ககிட்ட. அப்படி மீதி இருக்கும்போது நீங்கள் வாரி இறைப்பீர்கள், ஏழைகளுக்கு கொடுப்பீர்கள். உங்கள் நீதி என்றென்றைக்கு நிற்கும், உங்கள் கொம்பு மகிமையாய் உயர்த்தப்படும். மீதி இருக்கும், அதை நீங்கள் எப்படி கொடுப்பீங்கன்னா உங்கள் எதிரிகளுக்கும், உங்களுக்கு துரோகம் செஞ்சவங்களுக்கும், ஆமேன், உங்களுக்கு கெடுதல் செஞ்சவங்களுக்கும் நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா எந்த கைமாறும் இல்லாமல் ஆமாம் கடன் கொடுப்பீர்கள். எத்தனை பேர் புரியுது? பொதுவாக எதிரிக்கு உதவி பண்ணுன்னா கைமாறு எதிர்பார்ப்போம். புரியுதுங்களா? உங்களுக்கு புரிய மாதிரி உங்களுக்கு ஒருத்தவங்க பெரிய டார்ச்சர் கொடுத்துட்டாப்புல, சரிங்களா? இப்போ நீங்கள் செழிப்பாக இருக்கிறீங்க, இப்போ உங்ககிட்ட உதவின்னு கேட்டு வராப்புல, என்ன பண்ணுவாப்புல? கொஞ்சமாவது குத்தி குத்தி பேசுவாப்புல, சரிங்களா? அதனால் எனக்கு அன்பானவர்களே, இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதத்தில் தேவன் உங்களுக்கு நன்மை செய்வார். கைமாறு கருதாமல் கடன் கொடுப்பீங்க. இதுதான் அந்த கைமாறு. புரியுதுங்களா? எதிரிகிட்ட என்ன எதிர்பார்ப்போம்? எதிரிகிட்ட அவன் திருப்பி தருவானா? தருவான் இல்லை, அவனை நாக்கப்படுங்கிற மாதிரி 4 கேள்வி கேட்கணும், அவன் வரட்டு அப்படிலாம் சும்மா கொடுத்துட முடியாது. அவனை பார்த்து 2 கேள்வி கேட்டுட்டு தான் நான் கொடுப்பேன் அப்படின்னு எடுப்பாங்களே டிசிஷன். அதை நீங்கள் செய்யக்கூடாது. ஏன்னா நீங்கள் தேவனுடைய பிள்ளை. கர்த்தர் உங்கள் கடன் அடைப்பார். இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதத்தில் உங்கள் கடன் அடையும், உங்கள் பொருளாதாரம் பெருகும். அப்படி அடைக்கும் போது நீ தேவனுடைய பிள்ளைங்கிறத நிரூபிக்கணும். எதிரிக்கும் உங்களுக்கு தீமை செய்தவர்களும் உங்களிடம் உதவி கேட்டு வரும்பொழுதோ, இல்லை என்றால் அவர்களுக்கு ஒரு பிரச்சனையோ, நீங்கள் இறங்கி கடன் கொடுக்கிற நபராக இருக்கணும். கையை தட்டி ரொம்ப முக்கியம். இப்போ சொன்ன பாயிண்ட் ரொம்ப முக்கியம். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் கடன் அடைப்பீங்க, அதெல்லாம் மேட்ரு கிடையாது. ஆனால் இந்த வார்த்தை ரொம்ப முக்கியம். அது உண்மைன்னா இதுவும் உண்மை. கடன் அடைக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இதையும் செய்யணும். அதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். கஷ்டம்னு உங்களுக்கு எதிரிக்கும் உங்களுக்கு துரோகிக்கும் உங்கள் துரோகிக்கும் உங்கள் எதிரிக்கும் ஒரு கஷ்டம்னா எந்த ஒரு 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 ஈகோவும் எந்த ஒரு ஒரு என்ன சொல்கிறதுக்கு பெருமையும் பார்க்காம இரக்கமுள்ளவர்களாய் கிறிஸ்துவை போல, அப்பாவை போல. அதான் தேவனுடைய பிள்ளைகள். இறங்கி கடன் கொடுக்கணும்னா அதான் அர்த்தம். அவன் ஸ்தானத்துக்கு இறங்கி அவனுடைய துக்கத்தில் அவனோடு கூட இறங்கி இந்தா அப்படின்னு கொடுக்கணும். கொஞ்சம் கூட கர்வத்தை காட்டிடக்கூடாது, கொஞ்சம் கூட திமிரை காட்டிடக்கூடாது. இது ரொம்ப முக்கியம். அப்படி செய்யணும். ஏன்னா நம்ம தேவனுடைய புத்திரர்கள், அப்படிதான் பைபிள் சொல்லுது. அப்படி செய்யும் பொழுது உன்னதமானவர்களுக்கு நீங்கள் பிள்ளைகளாக இருப்பீர்கள். ஆமாம், இரக்கம்ங்கிறத அடுத்து போட்டு பாருங்க. உங்கள் பிதா இரக்கமுள்ளவர்களாக இருக்கிறது போல நீங்களும் இரக்கமுள்ளவர்களாக இருங்கள். கையை தட்டி. அதான் தீர்க்க தரிசனம். வாரி இறைப்பான், ஏழைகளுக்கு கொடுப்பான், அவருடைய நீதி என்றென்றைக்கும் நிற்கும். நீதிமான் இறங்கி கடன் கொடுக்கிறானா, துன்மார்க்கன் கடன் வாங்கிட்டு அதை செலுத்தாம போயிடுறானா. நீங்க நீதிமான், நீங்க தேவனுடைய பிள்ளை. நீதிமான் என்ன அர்த்தம்? தேவனுடைய பிள்ளைகள் தான் நீதிமான்கள். இறங்கி கடன் கொடுப்பீங்க. தீர்க்க தரிசனமா சொல்றேன், எழுதி வச்சுக்கோங்க. நடக்கலைன்னு என்ன கேளுங்க. ஆமா, தேவனுடைய பிள்ளைகளாய் தேவனுடைய புத்திரர்களாய் இருக்கிற உங்களுக்கு நடக்கும் சார். நீங்க துன்மார்க்கனுக்கும் உங்க எதிரிக்கும் உங்க சத்துருக்களுக்கும் ஈகோ பார்க்காம, ஆமா, குச்சமே படாம, நான் போய் அவனை தேடி கொடுக்கணும், அவன் வந்தா கொடுக்குறேன், இல்லை இல்லை இல்லை, தேடி போய் கொடுப்பீங்க. அதான் சரி. நீங்க நீதிமான், நீங்க தேவ புத்திரர்கள். ஆமா, இறங்கி கடன் கொடுப்பீங்க சார். ஆமா, உங்க கடன் அடையும். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இப்படி கடன் கொடுக்கிறவர்களா இருப்பீங்க. இதான் டாப். இப்போதைக்கு கடன் கொடுக்கறதுல இதான் டாப். ஆமே. தேசங்களுக்கு கடன் கொடுப்போம், இது நமக்கு தெரியும். இன்னைக்கு நான் எனக்கு துரோகம் செஞ்சவங்களையும் என் சத்துருக்களுக்கும் இறங்கி போய் என் வெக்கத்தை விட்டு அவங்ககிட்ட போய், அவங்க என்கிட்ட கேட்காட்டாலும் நான் அவங்ககிட்ட போய் கேட்டு, உங்களுக்கு எவ்வளோ வேணும், என்ன பிரச்சனை, எத்தனை லட்சம் நான் தரேன், நீங்கள் திருப்பி தர வேண்டிய அவசியம் இல்லை, நான் தரேன், சந்தோஷமாக இருங்க, உங்கள் கடன் அடைங்க. ஆமாம், எப்படி எனக்கு கர்த்தர் காசு தந்தார், என் கடன் அடைக்க கிருபை செஞ்சார். நான் கஷ்டப்படும் போது கர்த்தர் எனக்கு உதவி செஞ்சார், நீங்கள் கஷ்டப்படும் போது நான் உதவி செய்கிறேன், அவ்வளோதான். கர்த்தர் தான் எல்லா புகழும் இறைவனுக்கேன்ட்டு வந்துட்டே இருக்கணும். ஆமாம், அப்போ நீங்கள் அவருடைய பிள்ளை சார், நிரூபிப்பார் சார். அவர் பிள்ளைங்கிறது இந்த உலகத்துக்கு நிரூபிப்பார். அவர் உங்கள் கூட இருக்கிறத உங்களுக்கு நிரூபிச்சிருக்கிறார் இல்லையா, உலகத்துக்கு நிரூபிப்பார். எப்படி நிரூபிப்பார்? அவர் பிள்ளைங்கிறத நிரூபிப்பார். ஆமேன். கையை தட்டி. இந்த வார்த்தைகள்லாம் கோடி ரூபா கொடுத்தாலும் பத்தாது. நான் எனக்கு உள்ள புள்ள இருக்குது, உள்ள புள்ள இருக்குது. நீங்கள் அவருக்கு பிள்ளைங்கிறத அவர் நிரூபிப்பார் சார். ஆமேன். நீங்கள் எதிரிகளுக்கு இறங்கி போய் கடன் கொடுப்பீங்க. அப்போ வெளிப்படும் நீங்கள் தேவனுடைய பிள்ளை என்பது, தேவனுடைய புத்திரர்கள் என்பது. சார் உண்மையிலே இது தேவனுடைய மனுஷன், உண்மையிலே இது ஆண்டவருடைய பிள்ளை, ஏசப்பா பிள்ளைங்க இப்படி தான் இருப்பாங்க போல.
ஆமாம், நம்ம எவ்வளோ கெடுதல் செஞ்சோம், அவங்க நமக்கு எவ்வளோ பெரிய உதவி செஞ்சுட்டு போயிட்டாங்க. அதான் ஏசப்பா பிள்ளைங்க, ஏசப்பா பிள்ளைங்க தான் அப்படின்னு சொல்லுவாங்க சார். உங்களை சொல்லுவாங்க, உங்களை சொல்லுவாங்க. நம்ம மக்கள் தீர்க்க தரிசனமாக சொல்கிறேன். இதனை பார்க்கிற, இப்பொழுது பார்க்கிற, எப்பொழுதுனாலும் பார்க்கிற நீங்கள் இதை விசுவாசிப்பீர்கள் என்றால் உங்களுக்கு எனக்கு இது நடக்கும் சார். நான் நம்புகிறேன் சார். இது கர்த்தருடைய வார்த்தை. ஆமென். இந்த ஊழியத்தில் கர்த்தர் இருக்கிறாங்கிறதுக்கு இது அடையாளம். ஆமென். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆமென், ஆமென்.